ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்கள் கூட ஒரு ஸ்மால் குக்கிங் டிப்ஸ் தான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் குக்கிங்கில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன டிப்னா, பயிர் வகைகள்லாம் நம்ம யூஸ்வலாக வந்து 8 ஹவர்ஸ் ஊற வச்சதுக்கப்புறம் தான் எடுத்து குக் பண்ணுவோம். அப்படி 8 ஹவர்ஸ் வந்து இனிமேல் நம்ம ஊற வைக்கவே தேவையில்ல, நமக்கு டைம் சேவ் ஆகும். இப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் 1 ஹவர்லேயே பயிர் வகைகளை ஊற வச்சிடலாம். அது எப்படின்னா, இது நமக்கு டைமும் சேவ் ஆகுது. நம்ம நினைக்கிறப்பெல்லாம் நமக்கு பிடிச்ச பயிர் வகைகளை வந்து ஊற வச்சு டக்குன்னு குயிக்காக வந்து குக் பண்ணிடலாம். அது என்ன டிப்னா, இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒயிட் சுண்டலும் ஒயிட் பட்டாணியும் ஒயிட் சுண்டல், அதாவது white chana எடுத்திருக்கேன். கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது எடுத்திருக்கேன். 1 கப் எடுத்திருக்கேன். 1 கப்புக்கான ரேஷியோ நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் 1 கப் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு 2 கப் அளவுக்கு சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்திருக்க 1 பவுல் கொண்டக்கடலையை வந்து ஊற்றி, கொண்டக்கடலையில் வந்து ஊற்றி வச்சு தட்டு போட்டு நல்லா ஏர் போகாத அளவுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க அந்த பவுலை. 1 ஹவர் கழித்து திறந்து பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து கொண்டக்கடலை வந்து ஊறிட்டுருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து குயிக்காக வந்து சுண்டல் செஞ்சிடலாம். நமக்கு எப்பப்பெல்லாம் சுண்டல் சாப்பிட்ணும் போல் இருக்கோ 8 ஹவர்ஸ் வரைக்கும் ஊறினதுக்கப்புறம் எடுத்து செய்யணுன்ற அவசியமே இல்லை. இந்த இன்ஸ்டன்ட் 1 ஹவர் ஊற வைக்கிற மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி வந்து சுண்டல் வேணுமோ அவ்வளோ குவான்டிட்டி வந்து நீங்கள் வெள்ளை சுண்டல் எடுத்து, அதாவது white chana எடுத்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. 1 ஹவர் அதை தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடணும், ஹேர் போகாத அளவுக்கு. நல்லா சூடாக இருக்கிற தண்ணி நல்லா கொதிக்கணும், நல்லா தலை தலைன்னு கொதிக்கும் இல்லையா, அந்த டைம் அந்த கொதிக்கிற தண்ணியை எடுத்து நீங்கள் சுண்டலில் ஊற்றிட்டு கொண்டக்கடலையில் ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. வித்தின் 1 ஹவரில் நமக்கு வந்து கொண்டக்கடலை வந்து ஊறிடும். 8 ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக டைம் சேவிங் ஆகும். நமக்கு பிடிக்கிறப்பெல்லாம் வந்து இந்த குக்கிங் டிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் உங்கள் குக்கிங்கில். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொண்டைக்கடலை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 8 ஹவர்ஸ்லாம் ஊற வைக்காதீங்க. இப்படியே வந்து 1 ஹவர்லேயே ஊற வச்சு குக் பண்ணுங்கள். நல்ல சூப்பராக சாஃப்டாக வரும் சுண்டல். நான் வந்து இப்படி தான் பிரியாணி இந்த மாதிரி தான் 1 ஹவரில் ஊற வச்சு பிரியாணி செய்வேன். சன்னா மசாலா செய்வேன், குழம்புல போடுவேன், காரக்குழம்புல போடுவேன் சுண்டல். அதுக்கப்புறம் சுண்டல் செய்வேன். மோஸ்ட்லி நான் வந்து 1 ஹவர் தான் ஊற வைப்பேன். எப்பயாச்சும் தான் வந்து ஓவர் நைட் ஊற வைப்பேன். இப்போ நான் விட்டுட்டேன், ஓவர் நைட்லாம் ஊற வைக்கிறதில்ல. டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக எனக்கு டைம் சேவ் ஆகுன்றதுக்காக நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் 8 ஹவர்ஸ்லாம் நான் இப்போ ஊற வைக்கிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி தான் 1 ஹவரில் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு நான் குக் பண்ணிக்கிறேன் கொண்டக்கடலையை. அப்புறம் இருக்கிற எல்லா பயிர் வகைகளும் இப்படி தான் நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். நீங்களும் கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, ராஜ்மா அதெல்லாம் வந்து இதை மாதிரி வந்து இருக்கிற எல்லா பயிர் வகைகளும் இப்படியே வந்து 1 ஹவரில் இன்ஸ்டண்ட்டாக 1 ஹவரில் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு உங்கள் குக்கிங்கில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு டைம் சேவ் ஆகும். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து எப்பப்பெல்லாம் நமக்கு சுண்டல் சாப்பிடணும் போல் இருக்குது, பயிர் வகைகள் எப்பப்பெல்லாம் வந்து வேக வச்சு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு நமக்கு ஊற வச்சிருக்க மாட்டோம் நைட்டு. பட் காலையில் நமக்கு சாப்பிடணும் போல் இருக்கும் ஒரு சில டைமில். அப்போல்லாம் வந்து இந்த குயிக்காக வந்து இந்த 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 மாதிரி 1 ஹவரில் ஊற வச்சு நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம், சுண்டல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். டக்குன்னு வந்து 1 ஹவரில் வந்து நம்ம வெங்காயம் தக்காளிலாம் அரியறதுக்குள்ளவே இதை ஊற வச்சிங்கன்னா பிரியாணிலலாம் நம்ம வந்து போட்டு செஞ்சுக்கலாம். அப்புறம் இன்னொன்று வந்து ஒரு ஹெல்த் டிப் சொல்ல போகிறேன். கொண்டக்கடலையில், அதாவது ஒயிட் கலர் கொண்டக்கடலையில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் சொல்ல போகிறேன். ஒயிட் கலர் கொண்டக்கடலை வந்து நீங்கள் டெய்லிக்கும் ஊற வச்ச கொண்டக்கடலையை ஒரு 10 பீஸ் வந்து வெறும் வயிற்றுல, அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ரெகுலராக நம்ம பச்சை பயிரெலாம் வந்து ஊற வச்சு சாப்பிடுவோம்ல காலையில், அதே மாதிரி கொண்டக்கடலையும் ஒரு 10 பீஸ் பாதாம்லாம் சாப்பிடுவோம்ல, பாதாம், அதுக்கப்புறம் பச்சை பயிறு, அதுக்கப்புறமா வந்து நிறைய நட்ஸ்லாம் ஊற வச்சு நம்ம சாப்பிடுவோம்ல, திராட்சை, அதெல்லாம் வந்து ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த கொண்டக்கடலையே ஒரு 10 பீஸ் வந்து டெய்லிக்கும் ஊற வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு 10 பீஸ் சாப்பிடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அது என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொண்டக்கடலையே நம்ம டெய்லிக்கும் காலையில் சாப்பிட்டா அதனால் நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும்னா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து ஒயிட் கொண்டைக்கடலை வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் 2 பேருக்குமே ரொம்ப நல்லது. ஸ்பெசிஃபிக்காக வந்து ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கும், அதுக்கப்புறமா ஆஃப்டர் ப்ரெக்னன்சிக்கு அப்புறம் மதர் ஃபீட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸு. தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். டெய்லிக்கும் அவங்க வந்து கொண்டைக்கடலை, ஒயிட் கொண்டைக்கடலை, white chana எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். நம்ம மெடிசன்லாம் தாய்ப்பாலுக்கு ஒரு சிலவங்க எடுத்துப்பாங்க. பால் கம்மியாக இருந்துச்சுன்னா, குழந்தைக்கு பத்தலைன்னா, அப்படி மெடிசன் எடுக்காமல் இந்த மாதிரி நேச்சுரலாக எந்தெந்த ஃபுட்டில் வந்து தாய்ப்பால் அதிகமாக சுரக்குமோ அந்தந்த ஃபுட்ஸ்லாம் அவங்க வந்து பார்த்து பார்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது பேபிக்கு. அவங்களுக்குமே வந்து நல்லது. இங்கிலீஷ் மெடிசனும் எடுத்துக்கலாம். பட் வந்து வெயிட் அதிகமாக ஆகும் நமக்கு. மெடிசன்ஸ் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அப்படி வந்து மெடிசன் எடுக்க வேண்டாம், ரொம்ப எடுக்கக்கூடாது மெடிசன். ஸோ அதனால தான் இந்த டிப்பை வந்து நான் வந்து அது மதர் ஃபீட் பண்ணுறவங்களுக்காக நான் இதை சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து என் பேபிக்கு ஃபீட் பண்ணும்போது இந்த கொண்டைக்கடலை நான் ரெகுலராக சாப்பிட்டேன். நிஜமாவே நல்ல நிறைய தாய்ப்பால் சுரக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வெந்தயமும் வந்து தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். வெந்தயமும் உங்கள் ஃபுட்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. கொண்டைக்கடலையில் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டா இன்னொன்று என்ன பெனிஃபிட்ஸ்னால், ஓவர் ஒபிசிட்டி இருக்காங்கல்ல, 60+ இருக்காங்கல்ல, அவங்களாம் வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு நினச்சா காலையில் வந்து இது ஒரு 10 பீஸ் சாப்பிட்டா கண்டிப்பாக வெயிட் ரெடியூஸ் ஆகும். அப்புறம் வந்து மோஷன் ப்ராப்ளம், மலைச்சிக்கல் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இதை சாப்பிட்டாங்கன்னா அந்த மலைச்சிக்கல் வந்து இருக்கவே இருக்காது, அது போயிடும். நமக்கு நல்ல மோஷன் போகும் காலையில் இதை சாப்பிட்டா. நெக்ஸ்ட்டு வந்து கண் பார்வை நல்லா தெரியும். வளர்கிற குழந்தைங்களுக்கு இது நிறையா நம்ம கொடுத்துட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி வந்து அதிகமாகும். நெக்ஸ்ட்டு வந்து பிபி வந்து கண்ட்ரோல் ஆகும். சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சுகர் வந்து குறைக்கும். பிபி பேஷண்ட்டுக்கு பிபியை குறைக்கும். அப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பிபி சுகர்லாம் வரவே வராது. ரெகுலராக டெய்லி பேசிஸில் நம்ம ஃபுட்ஸில் வந்து இது கண்டிப்பாக கொண்டைக்கடலையை அட்லீஸ்ட் ஒரு 10 பீஸாவது ஊற வச்சாவது சாப்பிடணும். நம்ம சுண்டல் செஞ்சு சாப்பிட முடியலனாலையும் டெய்லிக்கும் காலையில் ஒரு 10 பீசஸ் வந்து ஊற வச்ச கொண்டைக்கடலையை பச்சையாக சாப்பிட்றது அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சுண்டலும் சாப்பிட்லாம், ஆனால் குக் பண்ணி சாப்பிட்றதோட பச்சையாக நம்ம இந்த கொண்டைக்கடலையை எடுத்துக்கிட்டால் இன்னும் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குக்கிங் பண்ணியும் சாப்பிடலாம், அதாவது பச்சையாக சாப்பிட்டா இன்னும் நல்லது. இது மெயினாக வந்து ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கும் இது நிறைய நியூட்ரிஷன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி மதர் ஃபீட் பண்ணுறவங்களுக்கும் இது நிறைய நியூட்ரிஷன்ஸ் கொடுக்கும். நிறைய மில்கை வந்து செக்ரேஷன் பண்ணும். இது கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஹெல்த் டிப் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொன்று வந்து கொண்டைக்கடலை இன்னொன்று ஹெல்த் டிப் என்னென்னா, கிட்னியில் வந்து ஸ்டோன் வராமல் இது தடுக்கும். கிட்னியில் வந்து நல்ல என்ன சொல்கிறது, நல்லா அது வந்து ஸ்ட்ரென்த் ஆக்கும் கிட்னியில். நான் இதை வந்து மெடிக்கலாக இதை பற்றி படிச்சுட்டு தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன் இந்த டிப்பு. கிட்னியில் வந்து நல்ல என்ன சொல்கிறது, நல்ல வந்து அதில் வந்து வீக்னஸ் இருந்தால் தானே ஸ்டோன் உருவாகும். நமக்கு வந்து பாடியில் வீக்னஸ் இருந்தால் தான் எல்லா ப்ராப்ளமும் வரும். அந்த கிட்னியில் ப்ராப்ளமே வராத அளவுக்கு இந்த கொண்டைக்கடலை வந்து தடுக்கும். இது வந்து ஒரு ரிசர்ச்லேயே வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஹெல்த் டிப்பும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கிட்னி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மெடிசன்னே சொல்லலாம், இயற்கை மெடிசன்னே சொல்லலாம் இந்த ஒயிட் சென்னாவை. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஹார்ட் டிசீஸ் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும், கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த கொண்டைக்கடலையில் இருக்குது. ஸோ நீங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு 10 பீஸ் கண்டிப்பாக இந்த கொண்டைக்கடலை சாப்பிடுங்க. ரொம்ப ஊற வச்ச கொண்டைக்கடலை ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து இதை நீங்கள் சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுக்கு முன்னாடி இது நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். ஊற வச்ச கொண்டைக்கடலை வந்து வேர்க்கடலை சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி டேஸ்ட் தான் இருக்கும். இது வரைக்கும் கொண்டைக்கடலையே பச்சையாக சாப்பிடாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்கல்ல, அவங்களுக்குலாம் தெரியும் இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படி அதான் வேர்க்கடலை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சையாக உரித்து சாப்பிடுவோம்ல பச்சை வேர்க்கடலை, அந்த டேஸ்ட் தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். ஐயோ எப்பட்றா பச்சையாக சாப்பிட்றதுன்னு ஒரு சிலவங்க நினைப்பீங்கல்ல, அவங்கெல்லாம் கவலையே பட வேணாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 10 பீஸ் என்ன, நீங்கள் 20 பீஸ் கூட சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட் 10 பீஸே போதும். அந்த ஒரு அளவு குவான்டிட்டியே போதும். ஒரு 10 சாப்பிட்டாவே போதும். அதுவே நமக்கு வந்து நான் சொன்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நமக்கு கொடுத்துரும். தேவைப்பட்ட 20 பீஸ் கூட சாப்பிடுங்க. டயட்டாக கூட இருக்கும். நீங்கள் காலையில் இதை சாப்பிட்டீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுத்துக்க தேவையில்ல. உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம். சுண்டலாக வேக வச்சு சாப்பிட்லாம். ஆனால் பச்சையாக சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொன்ன குக்கிங் டிப்ஸும் ஹெல்த் டிப்ஸும் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃபுட்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ரெகுலராக இதை நீங்கள் சாப்பிட்டு உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து ஹெல்த்தியாக இருங்க, ஹெல்த்தி ஃபுட்ஸ் சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து புதுசாக இந்த வீடியோவை யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, புதுசாக அதாவது என்னோடய சேனல், அதாவது நம்ம channel Divya Tamil life memory சேனலை யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன குக்கிங் டிப்ஸ் அண்ட் ஹெல்த் டிப்ஸை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ, சொன்ன டிப்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் ப்ளீஸ் தயவு செஞ்சு யாராச்சும் புதுசாக Divya Tamil life memories சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் தயவு செஞ்சு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
Thank you friends, thanks for வாட்சிங். இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் சொன்ன குக்கிங் டிப்ஸ் அண்ட் ஹெல்த் டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் உங்கள் ரெகுலர் டேஸில். Stay healthy and stay blessed. God bless you all. Take care. Love you. Bye friends. Thanks for வாட்சிங். Big thanks for வாட்சிங் and big thanks for subscribe my channel. இதே மாதிரி இன்னொரு ஹெல்த் டிப் அண்ட் குக்கிங் டிப்ஸில் வந்து நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிக்கிறேன் friends. Thank you, thank you so much.